அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் கியாமுல் லைல் தொழுகைக்கு போகிறதுக்காக நான் மாஸ்காஞ்சாரி வழியாக நடந்து போயிட்டு இருந்தேன். மாஸ்காஞ்சாரி பள்ளிவாசல் கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு போஸ்டர் போட்டிருந்துச்சு. அது என்னதான் போஸ்டர் இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி பக்கத்தில் போய் அதை நான் பார்க்க போனேன். மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் நான் அதில் படித்தேன். அது என்னென்னா, அதில் போட்டுக்கிறத பாருங்கள். நான் ஒரு சாதாரண மனிதன், என்னிடம் பதவி இல்லை, ஆட்சி அதிகாரம் இல்லை, பணம் இல்லை, காசா மக்களுக்கு என்னால் எதுவும் செய்ய முடியல என்று நாம் நினைத்தால் அது நம் தப்பு. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். குறைந்தது மனசார 100 தடவை ஓதினால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய கஷ்டங்கள் குறையும். யா அல்லாஹ், நீ எனக்கு உணவு கொடுத்ததைப் போல காசா மக்களுக்கு உணவளிப்பாயாக என்று நீங்கள் நோன்பு திறப்பதற்கு முன் பாலஸ்தீன மக்களுக்காக, பசியும் பட்னியாக இருக்கும் அந்த மக்களுக்காக dua செய்வோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. மாஷா அல்லாஹ். ஸோ இது நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இது இருக்கும்.